நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். நம்மளுடைய பாரத தேசம் அப்படிங்கிறது ரொம்ப பழமையானது மட்டும் இல்ல, கலாச்சார ரீதியாகவும் ஒரு ப பாரம்பரிய ரீதியாகவும் ரொம்ப பழமையான ரொம்ப ஆழமான ஒரு நாடு. அது மட்டும் இல்லாம ரொம்ப வித்தியாசமான நாடு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு நாட்டுல ம பல விதமான மக்கள், பல கலாச்சாரங்களை, பல பாரம்பரியத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் எல்லாரும் ஒரு நாடாக சேர்ந்து இருக்கக்கூடியதுதான் இந்தியா. உதாரணத்துக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் பத்தொன்பது அப்படிங்கிற இந்த ஒரு நாள்ல இந்த நாடு முழுக்க ஒரு பண்டிகை கொண்டாடப்படுது. அதுவும் இந்த நாட்டினுடைய வேற வேற பகுதிகளில் வேற விதமான பண்டிகையா ஒரே நாள்ல இருவேறு பண்டிகைகள் வேற வேற மக்கள் மூலமா மக்கள் மத்தியில கொண்டாடப்படுது அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். அது என்ன, என்ன பண்டிகை, யார் எப்படி கொண்டாடுறாங்க, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம சொன்ன மாதிரி இந்த ஒரே நாள்ல இந்தியாவுல இரண்டு பண்டிகைகள் கொண்டாடப்படுது. அதாவது வட இந்திய பகுதிகளில் இன்னைக்கு வந்து rakshabandhan, அதாவது இந்த ஆவணி மாசத்துல வர்ற பௌர்ணமியை rakshabandhan அப்படிங்கிற பண்டா பண்டிகையா வட இந்தியாவுல கொண்டாடப்பட்டு வந்திருந்தாலும், இன்னொரு பக்கம் நம்மளுடைய தமிழ்நாட்டுல நம்மளுடைய தமிழ் பாரம்பரியப்படி இந்த ஆவணி மாசத்துல வர்ற இந்த அவிட்ட நட்சத்திரம், இந்த பௌர்ணமி நாளை வந்து aavaniavittam அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். இப்படி ஒரே நாட்டுல இரண்டு விதமான பண்டிகைகள், இரண்டு விதமான மக்கள் இவங்க வந்து பண்டிகைகளை கொண்டாடுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு தெரி ஆச்சரியமான விஷயமாக இருந்தாலும் இந்த நாடு முழுக்க இந்த பண்டிகை அப்படிங்கிறது கொண்டாடப்படுது அப்படின்றப்போ நம்ம நாட்டினுடைய அந்த கலாச்சாரம், அந்த பாரம்பரியம் அப்படிங்கிறது எவ்வளவு பழமையானது, எவ்வளவு ஆழமானது அப்படிங்கிறத நம்ம எந்த விஷயத்திலுமே புரிஞ்சுக்கலாம். இப்ப முதல்ல இந்த aavaniavittam அப்படிங்கிறது என்ன, எதனால இந்த aavaniavittam கொண்டாடப்படுது அப்படிங்கறத தான் முதல்ல நம்ம பார்க்க போறோம். இந்த aavaniavittam அப்படிங்கிற இந்த பண்டிகை, இந்த வைபவத்துல ஒரு முக்கியமான சடங்கா இது எதை கொண்டாடுறாங்க அப்படின்னா, பிராமணர்கள் தங்களுடைய பூணூலை மாத்திக்கிறதுக்கான ஒரு நாளாக இந்த aavaniavittam கொண்டாடப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அதாவது பிராமணர்கள் தங்கள் போட்டிருக்க பூன் பழைய பூணூலை இது கலட்டிட்டு புதிய பூணூலை போட்டுக்கிறதுக்கான ஒரு நாளாக இந்த ஆவணி aavaniavittam பொதுவாக கொண்டாடப்பட்டுட்டு வருது. பட் இதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான காரண விஷயம் என்ன அப்படின்னா, இந்த aavaniavittam அப்படிங்கிற இந்த பூணூல் போடுற அந்த வைபவம் அப்படிங்கிறத தாண்டி இந்த aavaniavittam அப்படிங்கிற பண்டிகையை upakarma அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த aavaniavittam அப்படின்றது upakarma அப்படின்னா vedas படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய ஒரு ஒரு கடமை அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா ஒரு வேதங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு விஷயம். எப்படி நம்ம வாழ்க்கையை வாழணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எது சரி எது தப்பு அப்படின்னு நம்மளுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இந்த வேதங்களை வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட வேதங்களை நம்ம படிக்கும்போது அந்த வேதங்களை படிக்கிறப்போ நமக்கே தெரியாம நம்ம கவனக்குறைவினாலேயோ இல்ல அறியாமையினாலேயோ சில தவறுகள் செய்ய நேரிடலாம். அது உச்சரிப்பிலேயோ இல்ல பொருளை நம்ம புரிஞ்சுக்கிறதுலயோ சில தவறுகள் செய்ய நேரிடலாம். இது வந்து மிகப்பெரிய ஒரு தவறுக்கோ மிகப்பெரிய ஒரு பாவத்துக்கோ வழிக வழிகா வழிகோலிடும். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான பாவங்கள் ஏற்படாமல் இருக்கவும், அதை ஏற்பட்டா நம்ம அறியாமல் அது நடந்தா அதை மன்னிக்கவும் ஒரு மன்னிக்கவும் ஒரு வேண்டுதலாக இந்த upakarma அப்படிங்கிறது செய்யப்பட்டுச்சு. அதுதான் முக்கியமா இந்த ஆவணி அவிட்டத்தினுடைய முக்கியத்துவமான ஒரு இதா காம சொல்லப்படுது. அதுதான் இந்த upakarma அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது வேதங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வேதங்களை படிக்கிறதுக்காக தயாராகிறது தான் இந்த upakarma அப்படின்னு சொல்லப்படுது. இந்த aavaniavittam எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதுக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, புராண காலத்துல பிரம்மதேவர்கிட்ட இருந்து இரண்டு அரக்கர்கள், இரண்டு ராட்சதர்கள் வந்து வேதங்களை திருடிட்டு போனதாகவும் அந்த வேதங்களை மீட்டு தருமாறு பிரம்மதேவர் வந்து ஆஹ் விஷ்ணு விஷ்ணு பெருமான் கிட்ட வந்து முறையிட்டதாகவும் சொல்லப்படுது. அந்த வகையில இந்த பிரம்ம இந்த பிரம்மதேவர் கிட்ட இருந்து திருடு போன அந்த வேதங்களை மீட்டுட்டு வர்றதுக்காக குதிரை முக கடவுளாக ஹயக்ரீவர் அப்படின்னு சொல்லக்கூடிய குதிரை முக கடவுளாக நாராயண பகவான் அவதார அவதாரம் செஞ்சு அந்த அரக்கர்கள்ட்ட இருந்து அந்த வேதங்களை மீட்டுட்டு வந்ததாக சொல்லப்படுற தினம்தான் இந்த aavaniavittam அப்படிங்கிற தினம். அதனாலதான் அந்த வேதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த aavaniavittam கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த வேதங்களை அந்த விஷ்ணு பகவான் மீட்டு கொடுத்ததுனால அந்த வேதங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கான ஆதாரம், நம்ம வாழ்க்கைக்கான வழிமுறை அப்படிங்கிறத உணர்ந்து அந்த வேதங்களை நம்ம படிச்சு நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு சிறப்பான பாதையில ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் இந்த aavaniavittam அப்படிங்கிற இந்த வைபவம் கொண்டாடப்பட்டுட்டு வருது. இந்த aavaniavittam எப்படி பெரிய பிராமணர்கள் பெரியவர்கள் இந்த பூணூலை மாத்திக்கிறதுக்கான ஒரு சடங்கா சொல்லப்படுதோ அதே மாதிரி குழந்தைகளுக்கு, அதாவது முதல் முறையாக பூணூல் போடக்கூடிய குழந்தைகள் போடக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த முதல் முறையாக பூணூல் போட போடப்படும் அந்த வைபவம் உபநயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வைபவம் நடத்துறதுக்கும் ஒரு சிறந்த நாளாக இந்த aavaniavittam கருதப்படுது. ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த aavaniavittam அப்படிங்கிற இந்த பண்டிகை அந்த தெய்வங்களுக்கானது மட்டும் இல்லாம அந்த வேதங்களுக்கானது, நம்மளுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய அந்த வேதங்களுக்கான ஒரு பண்டிகையா இந்த aavaniavittam இந்த aavaniavittam பார்க்கப்படுது. அந்த வகையில இந்த குழந்தைகள் வந்து இதுவரைக்கும் ஒரு வரம்பு இல்லாம சின்ன குழந்தைங்கிறனால எந்த கட்டுப்பாடும் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருந்தவங்க இந்த aavaniavittam நாள்ல அந்த பூணூலை போட்டதுக்கு அப்புறம் அந்த வேதங்களை படிச்சுக்கிட்டு அந்த வேதங்கள் சொல்ற முறைப்படி வாழணும். அந்த அதாவது உபநயனம் அப்படிங்கிறது நம்ம கூடவே வர்ற ஒரு கண் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த உபநயனம் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம். அதனால நம்ம கூடவே வரக்கூடிய இரு கண்களாக இந்த வேதங்கள் இருக்கு. எது சரி எது தப்பு, எப்படி வாழணும், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய அந்த வேதங்களை படிக்க ஆரம்பிக்கிற குழந்தைகள் அந்த பூணூலை அதுக்கு அடையாளமாக இந்த வேதங்கள் படிக்க படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு அடையாளமாக இந்த பூணூலை போட்டுக்கிட்டு இதுக்கப்புறம் அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் தங்களுடைய வாழ்க்கைய இந்த வேதங்கள் காட்டுற பாதையில அமைச்சுக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த aavaniavittam அப்படிங்கிற ஒரு வைபவமாக நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்த இந்து மதத்திலையும் கொண்டாடப்பட்டுட்டு வருது. இப்படி தமிழ்நாட்டுல இந்த aavaniavittam அப்படிங்கிற வைபவம் கொண்டாடப்பட்டுட்டு வந்தாலும் நம்முடைய பாரத தேசத்தின் இன்னொரு பகுதியான வட மாநிலங்கள்ல இதே நாள்ல குறிப்பிட்ட நாள்ல rakshabandhan அப்படிங்கிற ஒரு பண்டிகை கொண்டாடப்படுது. அதாவது rakshabandhan அப்படின்னு சொல்லும்போது காக்கும், ரக்ஷா அப்படின்னா காக்கிறது, பந்தன் அப்படின்னா சொந்தம், காக்கும் சொந்தம் அப்படின்னு சொல்லப்படுற அர்த்தத்துல வர்ற இந்த பண்டிகை இந்த பண்டிகை அன்னைக்கு பொதுவா இந்த பண்டிகையில வந்து சகோதரிகள் தங்களுடைய அண்ணனுக்கு, அதாவது கூட பிறந்த பிறக்காத கூட பிறந்த அண்ணனுக்கும் சரி, பிறக்காத அண்ணனுக்கு யார் யாரெல்லாம் அவங்க அண்ணன் நினைக்கிறாங்களோ அவங்க கையில ஒரு கயிறை கட்டி, அதை ராக்கி அப்படிங்கிற கயிறை கட்டி அந்த ஒரு தங்களுடைய காக்கக்கூடிய தங்களை காக்கக்கூடிய அண்ணன்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வைபவமா இது வந்து கொண்டாடப்பட்டுட்டு வந்துகிட்டு இருக்கு. இதுதான் இந்த rakshabandhan அப்படின்னு சொல்றது. அதாவது சகோதரிகள் அண்ணனுக்கு கட்ட கயிறு கட்டி தங்களுடைய அண்ணன் தங்கி பாசத்தை வலுப்படுத்துற விதமாகவும், தங்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும், தங்களுக்கு ஒரு காக்கும் ஒரு தெய்வமாக காக்கும் சொந்தமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லப்படுறதுதான் இந்த rakshabandhan அப்படிங்கிற வைபவமா கொண்டாடப்பட்டுட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த ரக்ஷாபந்தனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை என்ன அப்படின்னு பார்த்தா, இதுவும் ஒரு புராண கதையிலிருந்து தான் தொடங்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பல புராண கதைகள், ஒண்ணு இல்ல, பல புராண கதைகள் இருக்கு. மகாபாரத காலத்துல ஒரு முறை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய கைகளை கைகள்ல நறுக்கிக்கிட்டதாகவும், அந்த புண்ணுக்கு புண்ணை சரி பண்றதுக்கு திரௌபதி தன்னுடைய ஆடையிலிருந்து ஒரு துணி எடுத்து கட்டி கட்டு போட்டதாகவும், அந்த கட்டு போட்டதை தான் இன்னைக்கு நம்ம ராக்கி அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் மகாபலி சக்கரவர்த்தி நான் அந்த ஆஹ் ஸ்ரீமன் நாராயணனை வந்து தன்னுடைய மாளிகையில இருக்கிறதுக்காக அழைச்சப்போ அவரு மகாலட்சுமி தேவியை விட்டுட்டு வந்துட்டாரு அப்படின்னும், அப்புறம் நாராயணனை விட்டு லட்சுமி தேவி இருக்க முடியலங்கிறதுனால அவங்களும் இந்த மகாபலி சக்கரவர்த்தியுடைய அரண்மனைக்கு வந்து அந்த மகாபலி சக்கரவர்த்தி கையில இந்த ராக்கியை கட்டி நான் அவருக்கு அவரை தன்னுடைய சகோதரனை ஏத்துக்கிட்டு அவங்களும் அதே மாளிகையில இருந்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம யமனுடைய சகோதரியான யமுனா தேவி அப்படிங்கிறவங்க அவர் யமனுடைய கையில கட்ட அந்த கயிறு கட்டி தன்னுடைய அண்ணனுக்கு மரியாதை செய்தது தான் நம்ம வந்து இந்த rakshabandhan கொண்டாடுறோம் அப்படின்னு பல புராண கதைகள் இந்த ரக்ஷாபந்தனை பத்தி சொல்லப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. பட் இதுல ரொம்ப ஒரு முக்கியமான ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, உண்மையிலேயே இந்த rakshabandhan அண்ணன்களுக்கும் சகோதரிகளுக்குமான ஒரு சடங்கு மட்டும் இல்லை, யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் கட்டலாம் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு இதா இருந்துச்சு. பல ப பண்டைய காலங்கள்ல ஆஹ் குருகுலத்துல படிக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய குரு குருவுக்கு இந்த rakshabandhan அந்த ராக்கியை கட்டி இந்த ரக்ஷாபந்தனை கொண்டாட கொண்டாடி இருக்கிறதா சொல்லப்படுது. இன்னைக்கும் ராஜஸ்தான்ல இருக்கிற மார்வாடிகள்ல மார்வாடிகள்ல ஒரு வழக்கம் என்னன்னா, அந்த மார்வாடி குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய அண்ணிகளுக்கு, அதாவது தங்களுடைய அண்ணனை திருமணம் செய்த அந்த மனைவிகளுக்கு ராக்கியை கட்டி அவங்க அவங்கள ஒரு அவங்கள ஒரு இது பண்றதா மரியாதை செய்யறதா ஒரு சடங்கு இருக்கு. ஏன்னா தங்களுடைய அண்ணன்மார்களை அண்ணன்மார்களை பார்த்துக்கிறதும் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரும்பங்கு எடுத்துக்கிறதும் அண்ணிகள் தான் அப்படிங்கிறனால அந்த அண்ணிகளுக்கு மரியாதை செய்யக்கூடிய விதமாக இந்த ராக்கி வந்து தங்களுடைய அண்ணிகளுக்கு கட்டுறதை இன்னைக்கு மார்வாடி குடும்பங்கள்ல ஒரு வழக்கமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த மார்வாடி பெண்கள் தங்களுடைய அண்ணிகள் கையில கட்டக்கூடிய இந்த ராக்கியானது லம்பா ராக்கி அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வளையல் மாதிரியான இருக்கக்கூடிய ஒரு ராக்கி வந்து தங்களுடைய அண்ணிகள் கையில கட்டி அந்த சகோதர பந்தத்தை வந்து இன்னும் ஒரு வலுப்படுத்துறது தான் இந்த rakshabandhan அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த rakshabandhan அன்னைக்கு ஒரு சகோதரத்துவம் மட்டும் இல்லாம இந்திரன் மற்றும் வருண பகவான் மற்றும் கடல் இதெல்லாம் இந்த தேவர்களையும் வணங்குறதுக்கு ஒரு முக்கியமான நாளாகத்தான் நம்ம பாரம்பரியப்படி இந்த rakshabandhan கொண்டாடப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த rakshabandhan வந்து இந்தியாவுல மட்டும் இல்லைங்க, ஆஹ் இந்த ஸ்ரீலங்கா, நேபாள், மொரீஷியஸ், யுஏஇ யுஏஇ இந்த மாதிரியான நாடுகள்லையும் இந்த rakshabandhan அப்படிங்கிறது கொண்டாடப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இன்றைய இந்தியாவுல இந்த rakshabandhan அப்படிங்கிறது விமர்சையா கொண்டாடுறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தவர் நம்மளுடைய தே தேசிய கீதத்தை இயற்றிய ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். ஏன்னா அந்த சுதந்திர இந்தியா சுதந்திரம் கிடைச்ச காலகட்டத்துல இந்து முஸ்லிம் கலவரங்கள் நடந்தது. அதாவது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையினால இந்து முஸ்லிம்களுக்கு இடையே கலவரங்கள் நடந்துகிட்டு இருந்தனால இந்த இரண்டு மதத்தினருக்கும் ஒரு ஒற்றுமை ஏற்படணும், ஒரு பிணைப்பு ஏற்படணுங்கிறதுக்காக இந்த இரண்டு மதங்களும் இந்த rakshabandhan அப்படிங்கிற ஒரு பண்டிகை கொண்டாடி இந்துக்களும் முஸ்லிம்களும் சகோதரர்களா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வலியுறுத்தி இந்த பண்டிகையை நாடு முழுக்க கொண்டாட ஊக்கப்படுத்தினாரு ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். இது நம்மளுடைய கலாச்சாரப்படி இது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரொம்ப ஒரு பழமையான ஒரு பண்டிகையாக இருந்தாலும் இந்த காரணத்தினால இந்த நாடு முழுக்க இந்த ஹிந்து முஸ்லிம் அப்படிங்கிற பேதம் இல்லாம ஒரு சகோதரத்துவத்தை, ஒரு பந்தத்தை, ஒரு ரத்த பந்தம் இல்லாமல் ஒரு சகோதர பந்தத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த rakshabandhan அப்படிங்கிறது நம்ம நாடு முழுக்க கொண்டாடப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.